Christmas India மாதிரியான நாடுகள்ல christmas மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்படலைனாலும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இது ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன்ங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த christmas பத்தின சில ஆச்சரியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கிறிஸ்மஸ்னாலே நம்ம நினைவுக்கு உடனடியா வர்றது santa claus தான். இந்த சாண்டா கிளாஸ்ன்ற கேரக்டர் 4ஆம் நூற்றாண்டு வாக்குல துருக்கியில உண்மையா வாழ்ந்து வந்த கிறிஸ்டியன் பிஷப்பான செயின்ட் நிக்கோலாஸை வச்சுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. இவருக்கு சொல்லப்படுற கதைகளை வச்சு பார்க்கும்போது இவர் மிகப்பெரிய செல்வந்தரா இருந்ததா சொல்றாங்க. அதன் காரணமா செயின்ட் நிக்கோலஸ் ஏழைகளுக்கு தேவையான உதவிகளை அடிக்கடி செஞ்சு வந்திருக்காரு. இவர் இறந்ததுக்கு பின்னாடி இவரை பத்தின கதைகள் பரவ ஆரம்பிச்சது. கால ஓட்டத்துல இவரோட பெயரும் செயின்ட் நிக்கோலஸ்ல இருந்து சாண்டா கிளாஸாவும் மாறியதா சொல்றாங்க. இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்க சாண்டா கிளாஸோட உருவம் மாதிரி ஆரம்ப காலங்கள்ல இல்லைன்றதும் ஒரு ஆச்சரியமான செய்தி. 1804ஆம் ஆண்டு தான் சாண்டா கிளாஸ்க்கு இப்போ நாம பார்த்துட்டு இருக்க உருவ அமைப்பு ஜான் பின்டார்டுன்ற நபரால கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆரம்ப காலங்கள்ல இப்போ நாம பார்க்கிற அந்த ரெட் ஷூட்லயும் santa claus இல்லையா. அப்போ blue, white and green colour காம்பினேஷன்ல தான் சாண்டா கிளாஸோட ட்ரெஸ்ஸுமே இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி 1930கள்ல கொக்கோ கோலா கம்பெனி மூலமா தான் இப்போ இருக்க ரெட் கலர் ஷூட்டுக்கு சாண்டாவோட அப்பியரன்ஸையே மாற்றி அமைச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் christmas அன்னைக்கு தான் இயேசு பிறந்தாருன்றது. ஆனா அது உண்மை இல்லைன்னு பைபிள் ஸ்காலர்ஸ் குறிப்பிடுறாங்க. காரணம் அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஜீசஸ் எப்போ பிறந்தாருன்ற கேள்விக்கு அவர் ஸ்பிரிங் சீசன்ல, அதாவது வசந்த காலத்துல தான் பிறந்ததா குறிப்பிடுறாங்க. அப்புறம் ஏன் கிறிஸ்துமஸை ஜீசஸோட பிறந்த தினமா கொண்டாடுறோங்கிற கேள்விக்கு மதம் சார்ந்த பல விஷயங்கள் தான் நமக்கு பதிலா கிடைக்குது. santa claus பத்தி பல நாடுகள்ல பல்வேறு நம்பிக்கைகள் நிலவி வருது. அப்படி நெதர்லாண்ட்ஸ்ல வாழக்கூடிய டச் பீப்புளோட நம்பிக்கையின்படி santa claus நார்த் போல்ல இருந்து வரமாட்டாராம். அதுக்கு பதிலா santa claus ஸ்பெயின்ல இருந்து தான் வருவாராம். அது மட்டும் இல்லாம வேறொரு வித்தியாசமான நம்பிக்கையும் இவங்க கொண்டிருக்காங்க. அது என்னன்னா சாண்டா கிளாஸோட உதவிக்கு எப்பயுமே எல்ஃப்ஸ் இருப்பதா தான் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவங்களோட நம்பிக்கையின்படி சாண்டாவோட உதவிக்கு பிளாக் கலர்ல இருக்க பசங்களும் பொண்ணுங்களும் தான் உதவியா இருப்பாங்களாம். அவங்க எந்த குழந்தையெல்லாம் தவறா நடந்து கொள்றாங்களோ அவங்கள ஸ்பெயினுக்கே தூக்கிட்டு போயிடுவாங்கன்றதும் இவங்களோட நம்பிக்கையா பார்க்கப்படுது. christmas நாளோட இரவுல ஜப்பானிய மக்கள் KFCல டின்னர் சாப்பிடுறத ஒரு பழக்கமாவே மாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பழக்கம் உருவாக காரணம் KFC நிறுவனத்தால மேற்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயின் தான். எப்படின்னா KFC ஆரம்பிக்கப்பட்ட புதுசுல christmas நாள் அன்னைக்கு ஜப்பான்ல இருந்த ஃபாரினர்ஸை வர வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் மீலை சர்வ் பண்ண போறதா அறிவிச்சாங்க KFC. அது ஃபாரினர்ஸை விட ஜப்பானியர்கள்கிட்ட ரொம்பவே பிரபலம் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் KFCல இந்த டின்னர் பரிமாறப்பட்டு வருது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா christmas அன்னைக்கு ஜப்பான்ல இருக்க எந்த ஒரு KFCல சாப்பிடணும்னாலும் 2 மாசத்துக்கு முன்னாடியே ஆர்டரை புக் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்றாங்க.
Christmas சம்பந்தமான பாடல்கள்னு பார்க்கும்போது நம்ம நிறைய பேரோட நினைவுக்கு உடனடியா வருது ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் தான். உண்மையில இந்த பாடல் கிறிஸ்துமஸ்க்காக எழுதப்படல, thanks கிவிங்காக 1857ஆம் ஆண்டுலேயே எழுதப்பட்டுச்சு. ஆனா இந்த பாடல் காலப்போக்கில் கிறிஸ்துமஸ்க்கான பாடலா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஜிங்கிள் பெல்ஸ் தான் விண்வெளியில ஒலிக்கப்பட்ட முதல் பாடல்ன்றதும் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எப்படி முன்ன டச் பீப்புள் கிட்ட இருக்க christmas பத்தின வினோதமான நம்பிக்கைகளை பத்தி பார்த்தோமோ அதே மாதிரி ஜெர்மன் பீப்புள் கிட்டையும் ஒரு வித்தியாசமான நம்பிக்கை நிலவி வருது. அது என்னன்னு பார்க்கும்போது யார் ஒருத்தர் தங்களுக்குள்ள எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாம வெள்ள மனசோட இருக்காங்களோ அவங்களுக்கு christmas eve அப்போ விலங்குகள் பேசுவது கேட்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆறுகள்ல ஓடிட்டு இருக்க தண்ணீர் வைனா மாறும் காட்சி தெரியும்னு, christmas மரத்துல இருந்து உண்மையான பழங்கள் வளரும் காட்சியும், மலைகள்ல எங்கெங்க எல்லாம் விலை மதிப்பில்லாத நவரத்தின கற்கள் இருக்கின்ற காட்சியெல்லாம் அவங்களுக்கு மட்டும் தெரியும்னு ஒரு ஆச்சரியமான நம்பிக்கையை ஜெர்மன் பீப்புள் கொண்டிருக்காங்க. நம்ம இந்தியாவில் எப்படி தீபாவளி ஒரு மிகப்பெரிய ஹாலிடேவா பார்க்கப்படுதோ அதே மாதிரி தான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல கிறிஸ்துமஸும். இந்த டைம்ல வெளிவந்த மூவிஸும் மிகப்பெரிய அளவிலான வசூலை பெற்று தந்திருக்கு. ஒரு கணக்கின்படி ஒரு வருடத்துல தோராயமா 20 திரைப்படங்கள் அங்க மிகப்பெரிய அளவிலான வசூலை குவிக்குதுன்னா அதுல 3ல 1 பங்கு திரைப்படங்கள் christmas டைம்ல வெளிவந்தவையா இருக்குன்னு சொல்றாங்க. christmas சம்பந்தமா இது வரைக்கும் வெளிவந்த திரைப்படங்கள்ல மிகப்பெரிய சாதனையை படைத்த திரைப்படம்னு பார்த்தா அது ஜிம் கேரி நடிச்ச how the Grinch stole Christmas என்ற திரைப்படம்ன்றது ஒரு கூடுதல் தகவல். இந்தியாவில் எப்படி தீபாவளி டைம்ல மிகப்பெரிய அளவிலான பிசினஸ் மேற்கொள்ளப்படுதோ அதே மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல christmas டைம்ல ஒரு மிகப்பெரிய அளவிலான தொகை மக்களால் செலவழிக்கப்பட்டு வருவதா சொல்றாங்க. அதுவும் 2016ஆம் ஆண்டோட புள்ளி விவரப்படி christmas டைம்ல மட்டுமே கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் அளவுக்கு பொருட்கள் விற்கப்படுவதா சொல்றாங்க. இந்த அளவு ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகிட்டே வருதுன்றது நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு தகவல் தான். லாஸ்ட் பட் not least, ஒவ்வொரு வருஷத்தோட வேலண்டைன்ஸ் டேக்கு 2 வாரத்துக்கு பின்னாடியும் கிறிஸ்துமஸுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியும் பிரேக்கப்ஸ் அதிகமாக நடப்பதா Facebook போஸ்ட் அண்ட் ஸ்டேட்டஸை வச்சு மேற்கொள்ளப்பட்ட ஒரு டேட்டா அனாலிஸ்ல தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.